நான் வந்து ஏன் வந்து ஒரு மருத்துவர் ஏன் ஒரு வயல் தேடி வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட வாழ்வியலில் உடல் நலன் வந்து எதை பொறுத்து இருக்குன்னா மருந்து மாத்திரைகள் கிடையாது நம்மளோட ஊட்டச்சத்து ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நோய்கள் வந்து அமையும் அதனால ஒருத்தருக்கு நல்ல ஊட்டச்சத்து உள்ள உணவுகள் கொடுக்கும்போது அவருக்கு சக்கர நோயோ ரத்த கொதிப்போ கொலஸ்ட்ரோலோ பிபியோ இல்ல வந்து வேற எந்த விதமான இருதய நோய்களோ வராது ஆனா இப்ப எல்லாருமே பாத்தீங்கன்னா நூத்துக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் அதுக்கு மேலேயும் எல்லாருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு நோய்கள் இருக்கிறாங்க வளர்ச்சிதை மாற்றத்தில் ஒரு பெரிய ஒரு தாக்கமே இருக்கு மெட்டபாலிக் சிண்ட்ரோம்ல தான் செவன்டி ஃபைவ் ஆஃப் தி என்டையர் பாப்புலேஷன் குளோபல் பாப்புலேஷனே இதுல சஃபர் பண்ணிட்டு இருக்காங்க இதுக்கு வந்து முக்கியமான ஒரு பிரச்சனை என்ன இதுக்கு காரணம் என்னன்னு கண்டுபிடிக்கும்போது போது நாம சாப்பிட்ற உணவுகள் தான் இதுக்கு மிக முக்கியமான காரணம் எனக்கு தெரிய வந்தது அதாவது மனித நலம் என்பது நம்ம சாப்பிடுற உணவுகளின் மூலமாக தான் வருது அந்த உணவுகளின் நலன் பாத்தீங்கன்னா ஒரு இன்டெகிரிட்டி நம்மளுக்கு வந்து அந்த ஒரு பாரம்பரிய நெல்கள் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறப்ப நம்மளுக்கு இது மாதிரி நோய்களை தாக்கம் ஏற்படாது சரி நம்ம இப்ப விவசாயிகள் கொஞ்சம் பீட்டி எடுக்கலாம் வணக்கம் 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 இந்த நெல் ரகங்கள் பத்தி சொல்லுங்க எவ்வளவு நாள் ஆகுது இதை வந்து எவ்வளவு நாள் பயிரிடுறோம் இது வந்து எவ்வளவு செலவாகும் இதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க என் பெயர் சென்னை அப்பனுங்க நான் குடியிருக்கிற வந்து கவர்ந்து கிராமம் பாப்பாங்க வரும் இப்போ நெல் பயிர் இருக்கிற வயல் வந்து மேட்டுப்பாளைய கிராமங்க எங்களுக்கு இதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டரு தூரம் இது நாங்கள் வந்து உயர்வெளிச்சல் ரகம் தான் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் சுற்றுப்பயணம் வந்து பாரம்பரிய ரகத்தையெல்லாம் பத்தி அறிமுகப்படுத்தி வச்சார் இயற்கை வளர்னு பாரம்பரிய ரீதிக்கும் நாங்கள் அப்போல்லாம் என்னமோ விட்டுருவா அவர் சொன்னது அவர் என்னவோ வந்து சொல்லிட்டு போகிறாரு அவர் சொன்ன உண்மை இருக்குதுன்னு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு மூணு வருஷம் பண்ணிட்டு இந்த வருஷம் கொஞ்சம் அதிக அளவில் பண்ணிட்டு வருங்க இந்த வருஷம் வந்து காட்டு யானை சம்பா கருப்பு கவுனி சீரக சம்பா கொத்தமல்லி சம்பா இழுப்பூ சம்பா இது எத்தனை நாள் காட்டு யானை வந்து நூத்தி அறுபது நாளுங்க லிட்டர் மாப்பிளை சம்பா நூத்தி ஐம்பதுங்க நூத்தி ஐம்பதுங்க ஆமா நூத்தி ஐம்பது நாள் இது நூத்தி எழுபது நாள்

தயவு செய்து எல்லாரும் பாரம்பரியம் நோக்கி பயணம் செய்வோம் இதை வந்து விளைவிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிகப்படியான செலவு ஆகாது இதுதான் நம்ம விவசாயிகள் வந்து ரொம்ப பெரிதும் வந்து ஒரு கேள்விக்குறி என்னன்னா இது மாதிரி வந்து நெல் ரகங்கள்ல வைக்கிறப்ப உரம் போடணும் எல்லாம் நினைக்கிறாங்க உரம் போடுறீங்களா நீங்க இதுக்கு உரமே போடலீங்க உரமே போடல இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி மருந்து அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது ரசாயனம் போட்டா பூச்சி வருதுங்க ஆமா இப்போ நோய் பூச்சிங்கிறது பயிரை உறிஞ்சி சாப்பிடுறதுங்க பூஞ்சான் நோய்ங்கிறது வந்து அது புள்ளி மாதிரி உழுந்து சிவப்பு இது மாதிரி வந்து ரக்கல் உழுந்து ரக்க நோய் வரும் நெல் ரகங்கள்ல பாத்தீங்கன்னா பூச்சி தாக்குதல் மிக மிக குறைவு நோய் தாக்குதல் நோய் தாக்குதல இல்ல இல்ல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வைக்கோல் பாருங்க எவ்வளவு அதிகமா இருக்கு கால்நடைகளுக்கு நல்ல ஒரு தீவனம் அதனால இது மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து நம்மளோட விவசாயிகள் தயவு செய்து இனிமேல் பண்ணணும் என்பது என்னோட பெரிய ஒரு கோரிக்கை அப்படி நீங்க விவசாயிகள் மாறினாதான் நம்மளோட சமூகம் மற்றும் நான் நம்மளோட மனித இனமே நல்லா இனிமேல் வந்து நல்லா இருக்கும் சர்க்கரை பிபி கொலஸ்ட்ரால் இல்லாம எல்லாமே சந்தோஷமா இருக்கணும்னா எல்லாரும் மருந்த நோக்கி பயணம் செய்யாமல் நல்ல பாரம்பரிய நெல் விதைகளும் மற்ற ரகங்களும் எடுத்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி நன்றி ஆரம்ப நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பி தொலைக்காட்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பட்டனை கிளிக் செய்யுங்கள்